காயத்ரி.
மாமா.
என்ன சமையல் இன்னைக்கு?
தக்காளி சாப்பாடு மாமா.
தக்காளி சாப்பாடு.
ஆமா.
இதுக்கு தான் நானே சமைச்சுக்கிறேன்னு சொன்னியா?
நீங்க என்ன சொன்னீங்க? வந்தோடனே நாட்டுக்கோழி இல்லாட்டி மட்டன் எடுக்கலாம்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அப்புறம் அம்மா வீட்டுக்கு போயிட்டீங்களா என்ன பண்றீங்கன்னு நேற்று ஃபோன் பண்ணாங்க. சாப்பாடு என்ன செய்யறேன்னு கேட்டால், இந்த மாதிரி நான்வெஜ் எடுக்கலான்ட்டு இருக்கிறாருமா அப்படின்னு. விரதம் விடுறீங்க இன்னைக்கு, நாளைக்கு கூட எடுத்து சாப்பிட்டுக்குங்க. இன்னைக்கு ஏதாவது வெஜ் ஏதாவது தக்காளி சாப்பாடு இல்லை சாம்பார் ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டுக்குங்க. அப்புறம் நாளைக்கு கூட நான்வெஜ் எடுத்துக்குங்க நாங்க.
இது என்ன பெருமாநல்லூர்னு நினச்சிட்டிங்களா?
ஏங்க?
இங்கே வந்து எப்பயாவது ஒரு நாள் தான் நாட்டுக்கோழி கிடைக்கி. அது இல்லைன்னா நம்ம நம்ம நினச்ச நேரத்துக்கு போய் கேட்டோம்னா முழு கோழியாக தான் வாங்கிக்கணும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சந்தை, இங்கே பக்கத்தில் சிறுவூர் சந்தை போனோம்னா சந்தை கடையில் வந்து நாட்டுக்கோழி போட்டிருப்பாங்க. சரி போய் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னோம்னா மலை கழட்டியாச்சு, கொண்டம் இறங்கிட்டு வந்தாச்சு. நீ என்ன விரதம்?
விரதம் முடிக்க.
இவங்க அக்கப்போருக்கு ஒரு அளவே இல்லைங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு இப்படி சொல்றாரு, எடுத்து சாப்பிட்டே ஆகணும். அதான் விரதம்.
ஆமாங்க, இன்னைக்கு விட்டா நீ ஞாயிற்றுக்கிழமை தான் வாங்க முடியும். இத்தனை நாளாக கறி சாப்பிடல, ஒரு வாரத்துக்கு மேலேயாச்சு. மாலை வாரத்துக்கு முன்னாடி நீ ஒரு வாரம் மாலை போட்டுருக்க, அதுக்கு முன்னாடியே 3 நாளைக்கு முன்னாடி இருந்து நான்வெஜ் எடுக்கல. ஆ? என்ன ஒரு 200 ரூவாய்க்கு எடுத்து சாப்பிடலான்னு பார்த்தா, இந்த தக்காளி சோறு செய்கிறது நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலாட்டு தெரியுது.
சரி. கொழுப்பு எடுத்தவன்.
ஆ?
இன்னைக்கு ஒரு நாள் தானே.
ஒரு நாள் தான், நாளைக்கு ஒரு நாள் தானே, ஒரு நாள்லேயே கரண்டு போச்சு. நீ நாளைக்கு எங்கே போய் வாங்குவ இன்னைக்கு?
எங்காவது வாங்க வேண்டியது.
சாமி பாருங்க, இன்னைக்கு தக்காளி சோறு தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
ம்.
ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அதுக்குள்ள தம்பி எந்திரிச்சிட்டாரு, போய் பார்ப்போம்.
அதுக்குள்ள தம்பி எந்திரிச்சாச்சு. ம்.